வணக்கம். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான காலை வணக்கம். நம்ம இந்த வாரம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆன படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ நம்ம பார்க்க போகிற படம் பார்த்தீங்கன்னா குரங்கு பெடல். அதாவது குரங்கு பெடல்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சின்ன வயசில் எல்லாரோட வாழ்க்கையிலையுமே சைக்கிள் நம்ம ஓட்டுவோம். அதாவது ஆரம்ப காலங்களில் கற்றுக்கிடையிலும் போது குரங்கு பெடல் ஓட்டு விடுறான்னு உருட்டுறதுக்கு போல் காலை கிராஸாக விட்டுக்கிட்டு ஓட்டுவோம். அதுதான் குரங்கு பெடல். அதாவது இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா குரங்கு பெடல் படம் வந்து உண்மையாகவே இந்த படத்தோட கதைன்னு பார்த்தீங்கன்னா ராசி அழகப்பன். இவர் சினிமாவில் ரொம்ப வருஷமாக கதையாசிரியர், இயக்குனர், கமலஹாசனோட ரைட்டரும் கூட, கமலஹாசனோட கோ டைரக்டர். இவரோட கதை நாவல் தான் குரங்கு பெடல்னு படமாயிருக்கு. இந்த படத்தை இயக்குனதுன்னு பார்த்தீங்கன்னா கமலக்கண்ணன். இவர் ஆல்ரெடி மதுக்கடைன்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த ரெண்டாவது படம் அந்த படம் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை தயாரித்ததுன்னு பார்த்தீங்கன்னா சவிதா சண்முகம், பாஸ்கர் மற்றும் இந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணது யாருன்னா நடிகர் சிவகார்த்திகேயன் தான். இந்த படத்தை எடுத்து பார்த்து அவர் தான் இந்த படத்தை வெளிக்கொண்டு வர முழு உதவி பண்ணி அவரோட பேனரில் தான் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு, குரங்கு பெடல். படத்தோட கதைன்னு பார்த்தீங்கன்னா 5 சின்ன பசங்க, 4 சின்ன பசங்க சைக்கிளோட்ட கற்றுக்கிறாங்க. அதை எப்படி கற்றுக்கிறாங்கிறது தான் கதை. அந்த கதையை தெள்ள தெளிவாக அழகாக டைரக்டர் கமலக்கண்ணன் தெளிவாக எடுத்திருக்காருன்னு தான் சொல்லலாம். அதாவது இந்த படத்தை ராசி அழகப்பனே டைரக்ட் பண்ணியிருந்தால் இந்த அளவுக்கு டைரக்ட் பண்ணியிருப்பாராங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். அதை காட்டிலும் இவர் ரொம்ப தெளிவாகவே ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. டைரக்டரை பாராட்டியே தீரணும். அதாவது கமலக்கண்ணனோட இயக்கத்தை பாராட்டியே தீரணும். அதே நேரத்தில் ஜிப்ரானோட மியூசிக்கு, பாடலாசிரியர் பார்த்தீங்கன்னா பிரம்மா, அதாவது ரொம்ப அருமையாக பாடல் எழுதியிருக்காரு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிள் கடை, ஒரு மிலிட்ரி மேன் வந்து சைக்கிள் கடை வச்சுருக்கதா நடிச்சிருப்பார். அதே நேரத்தில் ஜான்சன் திவாகர்னு ஒரு குடிகாரனாக நடிச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலம்னு தான் சொல்லணும். ஒரு அம்மா, அக்கா கேரக்டர் எல்லாருமே இந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்காங்க. படம் குரங்கு, அதாவது குரங்கு பெடல். குரங்கு பெடலுங்கிற இந்த 4 பசங்க சைக்கிள் ஓட்ட கற்றுட்டு அது கூட சந்திக்கக்கூடிய சம்பவங்களை தான் ரொம்ப சுவையாகவும் தெள்ள தெளிவாக பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி சைக்கிள் ஓட்ட கற்றுருப்போம். ஒரு வாடகைக்கு சைக்கிள் எடுத்து அவனுங்க சைக்கிளோட கற்றுக்கூடக்கூடிய போராட்டங்கள் தான். அதே நேரத்தில் அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா சைக்கிளே ஓட்டாமல் அவர் எல்லாருமே நடராஜன் நடராஜன், அதாவது நடவண்டி மாதிரி நடராஜன் நடன்னு சொல்லி கேள்வி கத்துவாங்க. அதில் காளி வெங்கட் வந்து ரொம்ப பிரமாதமாக அருமையாக நடிச்சிருக்காருன்னு தான் சொல்லலாம். காளி வெங்கட்டோட நடிப்பு இந்த படத்தில் எக்ஸ்ட்ரானரி நடிப்பு. அதே மாதிரி சிம்ரானோட அதாவது ஜிப்ரானோட மியூசிக் படத்துக்கு பெரிய ப்ளஸ்ஸு. காளி வெங்கட் மாரியப்பன்கிற ஒரு பையன் பண்ணியிருக்கான், ரொம்ப அழகாக பண்ணியிருக்கான். அவனோட நாரகன், அதாவது ராகவன், 4 பசங்களுமே கிட்டத்தட்ட கூத்துப்பட்டறையில் இவங்களுக்காக போய் நடிப்பு பயிற்சியை சொல்லி கொடுத்து தெள்ள தெளிவாக எழுத்திருக்காரு இயக்குனர் கமலக்கண்ணன். அதாவது இந்த மாதிரி சின்ன பசங்களை வச்சு வேலை வாங்குறதுக்குன்னு ஒரு திறமை வேணும். அந்த அடிப்படையில் பார்த்தா இந்த படம் தரமான படம், ரொம்ப சுவராசியமாக. அதே நேரத்தில் நம்ம அந்த அந்த கதையோட ஒன்றி போன மாதிரி கதையும் தெள்ள தெளிவாக இருக்குது. அதை அருமையாக எடுத்திருக்காருன்னு தான் சொன்னான். எடிட்டரை பாராட்டியே தான் தீரணும். அதை ஒளிப்பதிவாளர் சூப்பராக பண்ணியிருக்காரு. கேமராமேனை வந்து நம்ம அந்த படத்தில் தெள்ள தெளிவாக ஒரு அந்த லொக்கேஷனுக்கே போன மாதிரி, அந்த வில்லேஜுக்கே நம்ம போய் இருந்த மாதிரி அந்த பையன் போகிற போராட்டம். இதில் வந்துங்க இந்த பொம்மை ஆட்டத்தை வச்சு ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதை ரொம்ப அருமையாக அந்த பொம்மை விளையாட்டை வச்சு உங்கள் அப்பாவோட கதையை சீனா பண்ணியிருப்பாங்க. இதை வார்த்தைகளால் சொல்கிறத காட்டிலும் தேட்டரில் போய் குரங்கு பெடல் படம் பாருங்கள், நிறைவான படம். இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து அதாவது ஹாலிவுட்டில் வந்து சிறுவர்களுக்கான படம்னு உண்டு. இந்த மாதிரி படங்கள் வந்து நம்ம தமிழகத்தில் வந்து ரொம்ப நாளாச்சு. சின்ன பசங்களை பெரியவங்க கூட்டிகிட்டு போய் பார்க்க வேண்டிய படம், சிறுவர்களுக்கான படம். ஆனால் ஒவ்வொரு தகப்பனும் தாயும் போய் இந்த படத்தை பார்த்து அவங்க சந்திக்கக்கூடிய சம்பவங்கள் தான். அதாவது ஒரு வாடகைக்கு சைக்கிள் எடுத்து அந்த வாடகை சைக்கிளை விட முடியாமல் அவன் கஷ்டப்படுறதாங்க இந்த படத்தோட கதை. இதை தெள்ள தெளிவான முறையில் ஸ்க்ரீன் பிளே அருமையாக பண்ணியிருக்கார் கமலக்கண்ணன். படம் பார்க்க வேண்டிய படம். சத்தியமாக இந்த மாதிரி படங்களை நம்ம ஆதரவு கொடுக்கணும். தமிழ்நாடு ஜனங்களுக்கு இது மாதிரி ஒரு புதுசான முயற்சி. இந்த முயற்சிக்கு என்றைக்குமே நம்ம புது முயற்சிக்கு வந்து நம்ம அவங்களுக்கு துணை போகணும். கமலக்கண்ணன் இயக்கத்தில் இந்த குரங்கு பெடல் படத்தை கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். நல்ல படம். இதில் நடித்த அத்தனை பேருக்குமே பாராட்டுக்குரியவர்கள். எல்லாருமே புதுமுகமாக இருந்தாலும் காளி வெங்கட்டை தவிர அத்தனை பேருமே அந்த குடிகாரன் நடிச்சிருக்க அதாவது ஜான்சன் திவாரை மேலும் பாராட்டணும், மிலிட்ரி மேன் அவரை சைக்கிள் கடைக்காரரையும் பாராட்டணும். படம் பார்க்க வேண்டிய படம் குரங்கு பெடல். தெள்ள தெளிவான அருமையான படம். போய் தேட்டரில் போய் பாருங்கள். இதுபோல் தொடர்ந்து உங்களுக்கு ஆதரவான நாங்கள் சொல்லிக் கொண்டிருப்போம். Edison Talkies ஐ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.